தமிழக செய்திகள் சிலவற்றை விரைவு செய்திகளாக பார்க்கலாம்.
ராட்டினங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கர்நாடக மாநிலம் மைசூருக்கு அடுத்தபடியாக செங்கல்பட்டில் கொண்டாடப்படும் தசரா விழாவில் லட்சக்கணக்கானோர் குடும்பத்துடன் கலந்து கொள்வார்கள் என்பதால் பாதுகாப்பு ஏற்பாடுகளில் போலீசார் தீவிரமாக இறங்கியுள்ளனர். சேலம் மாவட்டம் மேட்டூரில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவிலில் உண்டியலை உடைத்து சுமார் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணத்தை மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளனர். வழக்கம் போல் நேற்று காலை கோவிலை திறந்த அர்ச்சகர் உண்டியல் உடைக்கப்பட்டிருப்பது குறித்து காவல்துறைக்கு தெரிவித்தார். இதனிடையே இதேபோல அப்பகுதியில் உள்ள கோவில்களிலும் திருட்டு சம்பவம் நடந்துள்ளதால் மக்கள் அச்சத்துடன் உள்ளனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே ஏலச்சீட்டு நடத்தி வந்தவர் கிணற்றில் அழுகிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வேலம்பாளையத்தைச் சேர்ந்த பெரியசாமி கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதியில் இருந்து வீடு திரும்பவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் அப்பகுதியில் உள்ள விவசாய கிணற்றில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளது குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். சேலம் மாவட்ட நெடுஞ்சாலைகளில் தொடரும் விபத்துகள் தடுப்பது குறித்து ஆலோசனைக் கூட்டம் நேற்று ஓமலூரில் நடைபெற்றது. மேட்டூர் சார் ஆட்சியர் மேகநாத ரெட்டி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வருவாய்த்துறை அதிகாரிகள், நெடுஞ்சாலைத்துறையினர், போக்குவரத்து மற்றும் காவல் அதிகாரிகள் பங்கேற்றனர். இதனை அடுத்து விபத்துகளை தடுப்பது குறித்து கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மாணவ மாணவிகள் அமைதி பேரணி நடத்தினர். மூஞ்சிக்கல்லில் இருந்து தொடங்கிய பேரணி அண்ணா சாலை வழியாக நகராட்சி அலுவலகத்தை சென்றடைந்தது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். இதனிடையே அகிம்சை குறித்து மாணவர்கள் விழிப்புணர்வு நாடகம் நடத்தினர். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளாட்சித் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ரவிக்குமார் காவல் கண்காணிப்பாளருடன் நேரில் ஆய்வு நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர் ரவிக்குமார், தேர்தலில் ஈடுபடுத்துவதற்காக பனிரெண்டாயிரத்து ஐநூறு அலுவலர்களுக்கு வரும் ஏழாம் தேதி முதல் பயிற்சி அளிக்க உள்ளதாக தெரிவித்தார். வேலூர் மாவட்டம் ஓடிக்குப்பத்தில் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் வீட்டின் பூட்டை உடைத்து பத்து சவரன் தங்க நகை மற்றும் ஐம்பத்து ஏழாயிரம் ரூபாயை கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். இதுகுறித்து விஜயகுமார் கொடுத்த தகவலை அடுத்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து வருகின்றனர். சென்னை விமான நிலைய மெட்ரோ ரயில் நிலையத்திலிருந்து விமான நிலைய முனையங்களுக்கு இலவசமாக பேட்டரி கார் சேவை நேற்று தொடங்கியது. தனியார் நிறுவன உதவியுடன் தொடங்கப்பட்ட பேட்டரி கார் சேவையை ரயில்வே நிலைய கட்டுப்பாட்டு அதிகாரி ரமேஷ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நடிகர் தனுஷ் தங்களுக்கு பிறந்தவர் என்றும் அவரை பார்க்க விடாமல் கஸ்தூரி ராஜா குடும்பத்தினர் தடுத்து வருவதாகவும் திருப்புவனத்தைச் சேர்ந்த பெற்றோர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு புகார் மனு அனுப்பியும் நடவடிக்கை எடுக்கவில்லை என புலம்பிய அவர்கள் கலைச்செல்வன் என்ற பெயரை தனுஷ் என மாற்றிக்கொண்டார் என்றும் புகார் தெரிவித்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவனப்பள்ளி கிராமத்தில் அடுத்தடுத்து இரண்டு வீடுகளில் தீப்பற்றி எரிந்ததால் சுமார் ஐந்து லட்சம் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்தன. தீயணைப்பு துறையினர் குறித்த நேரத்தில் வராததால் ஊர் மக்களே ஒன்று கூடி தீயை அணைத்துள்ளனர். இதில் இருசக்கர வாகனங்கள், நகைகள் உள்ளிட்டவை எரிந்து சேதமடைந்தன. இதுகுறித்து தேன்கனிக்கோட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.